ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, இங்கு எல்லா காரியங்களுக்கும் சரியான காலம் அமையும். சரியான நேரம் ஒன்று வந்துவிட்டால் தவறான காரியம் அனைத்தும் சரியாகிவிடும். எதிர்மறையான விஷயங்களெல்லாம் நேர்மறையான விஷயங்களாக மாறும். துன்பங்களெல்லாம் இன்பங்களாக மாறும். அந்த சரியான நேரத்திற்கான இடைவெளியை நமக்கு நாமே கொடுத்து கொள்ள வேண்டும். அந்த நேரத்திற்கு ஏற்றாற்போல இலக்குகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். சரி, உனக்கான சரியான நேரம் எதுவென்று கேட்டால், இதோ இந்த நொடி இதை கேட்டுக்கொண்டிருக்கின்றாயல்லவா, இதுவே உனக்கான சரியான நேரம். அப்பா என்று இந்த நொடி என்னை அழைத்தாயே, என் ஆலயத்தில் உன் காலடியை பதித்தாயே, என்னுடைய வார்த்தைகளை தினம்தோறும் கேட்டுக்கொண்டிருக்கின்றாயே, இதுவே உனக்கான சரியான நேரம். சரியான நேரம் உனக்கு அமையாவிட்டால் இத்தகையான நிகழ்வுகள் உன் வாழ்வில் நிகழாது. எனவே இதுதான் உன் வாழ்க்கையின் சரியான நேரம். இப்பொழுது நீ உன்னுடைய சிந்தனை மாற்றத்தை நோக்கியும் செயல் முயற்சியை நோக்கியும் இருந்தால் காலம் உனக்கு வெற்றியை பரிசளிக்கும். இருள் எப்பொழுதும் நிரந்தரமல்ல என் மகளே. காலம் இருளை விடியலாக்கி தருவதைப் போல ஒவ்வொரு துன்பத்தையும் காலம் இன்பமாக மாற்றும். வென்ற பின் அனைத்தும் மாறிவிடும். ஒதுக்கிச் சென்ற அனைவரும் உன்னை தேடி வருவார்கள். சொன்ன வாய்கள் நிறை சொல்லும். உலகமே உன்னை உதாரணமாக்கும். கேலி செய்கிறார்கள், புறக்கணித்து செல்கிறார்கள், உதாசீனப்படுத்துகிறார்கள், விமர்சனங்களை வீசுகிறார்கள் என்று புலம்புகிறாயே, இவை அனைத்திற்குமான பதில் உனது வெற்றியாக இருக்க வேண்டும். நீ எதை நோக்கி செல்கின்றாயோ அதை அடைந்தே தீர வேண்டும். எது உன்னால் முடியாது என்று விமர்சனம் செய்கிறார்களோ அதை நீ செய்து காட்டுவதே அவர்களுக்கான பதிலடி. அவர்கள் பேசுவதை அனைத்தையும் கேட்டுக்கொள். அவை அனைத்தையும் உன் காலடியில் புதைத்துவிடு. இவை அனைத்தும் நீ வளர்வதற்கு உரமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு வார்த்தைகளையும் நீ பொய்யாக்க வேண்டும். அதை உன் செயல்களால் மட்டுமே நீ நிரூபிக்க வேண்டும். நீ சரியான விஷயத்தை செய்தாலும் தவறான விஷயத்தை செய்தாலும் உன்னை விமர்சனம் செய்வதற்காகவே ஒரு கூட்டம் காத்து கொண்டிருக்கும். எனவே உன் மனதிற்கு எது சரியென்று படுகிறதோ அதை தைரியமாக துணிவோடு தொடங்கு. தவறான விஷயங்களை ஒருபோதும் செய்யாதே. அந்த தவறான விஷயங்கள் உனக்கே தெரியும். ஒரு சிறு மனசங்கடம் ஏற்பட்டாலும் அந்த செயலை செய்யாதே. உன் மனதிற்கு ஒரு சிறு சங்கடமும் ஏற்படாத செயல்களை யார் என்ன சொல்லி தடுத்தாலும் செய்து காட்டு. அதை அவர்களுக்காக நிறுத்தாதே. எத்தனை முறை தோற்றாலும் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து முயற்சி செய். உன்னுடன் எப்பொழுதும் உன் அப்பா நான் இருக்கின்றேன்.
உன்னுடைய ஒவ்வொரு தோல்வியும் உனக்கான நல்ல அனுபவமே. அந்த அனுபவம் அனைத்தையும் சேகரித்துக் கொள். இந்த அனுபவம் உன்னை உன் வாழ்வில் உச்சத்திற்கு கொண்டு போகும். நம்பிக்கையோடு துணிவோடு செயல்புரி, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இன்று இந்த இரவில் நீ இதை கேட்க நேர்ந்தால் சற்று அமைதியாக கண்களை மூடி கேள். உன்னுடைய அப்பா இந்த தருணத்தில் உன்னோடு மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறேன். அது ஏன் என்பதை நீ வெகு விரைவில் உணர்வாய். நீயும் என்னோடு பேசத் துவங்குவாய். என்னுடைய வார்த்தைகள் உனக்கு புரிந்தால் அந்த கணமே உன்னுடைய கண்களில் கண்ணீர் வரும். சற்று கவனமாக கேட்பாயா என் குழந்தையே? இப்பொழுது உன் வாழ்வில் எதுவும் தெரியவில்லை என்று வருந்த வேண்டாம். உனக்கு எப்பொழுது, எப்படி, யார் வழியில் தெரிய வேண்டுமோ அதை உனக்கு ஏற்றவாறு தெரியப்படுத்தினால் புரியுமோ அதன்படி நான் உனக்கு தெரிய வைப்பேன். அதே போல சில விஷயங்கள் உனக்கு தெரியாமலே இருப்பதும் என்னுடைய திருவருளால்தான். என்ன தெரிந்தாலும் யாரை கேட்டாலும் அது உனக்கு புரியாமல் இருப்பதும் என்னுடைய கருணைதான். அப்படி அதை நீ தெரிந்து கொண்டால், புரிந்து கொண்டால் அடுத்து நீ என்ன செய்வாய் என்பதும் எனக்கு தெரியும். குழந்தையே, ஒரு சில விஷயங்களை உன் வாழ்க்கையில் நான் உனக்கு தெரிய வைக்கின்றேன். சில குழப்பங்களை நான் தீர்த்து வைக்கின்றேன். உனக்கு புரியாத பல விஷயங்களில் புரிய வைக்கின்றேன். இருக்கின்ற முகமூடிகளை கிழிக்கவும் நான் உதவியிருக்கின்றேன். சதிகள், வஞ்சனைகள், மாயைகள் ஆகிய எல்லாவற்றிலிருந்தும் உன்னை தெளிவுபடுத்துகின்றேன். ஆனால் ஒரு சில விஷயங்கள் ரகசியமாகவே இருந்துவிட்டு போகட்டும். அதுவே உன் வாழ்க்கைக்கு சரியானதாகவும் அழகானதாகவும் இருக்கும். அதனால் உனக்கு சில விஷயங்கள் தெரியவில்லை, புரியவில்லை என்று வருத்தப்படாதே. அதுதான் உன்னுடைய அப்பாவாகிய எனக்கு தெரியுமே, அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ அதை பற்றி ஏன் கவலைப்படுகின்றாய்? உனக்கு பல விஷயங்களை அறிய வைப்பதும் சில விஷயங்களை அறியாமல் வைப்பதும் என்னுடைய முடிவே. உனக்கு சில விஷயங்களை அறியாமல் வைத்திருக்கும் என்னை நீ அறிந்து கொள். இப்பொழுது நான் கூறிய எல்லா வார்த்தைகளும் ஆகையால் என் குழந்தையே, அனைத்தையும் உன் அப்பா நான் பார்த்துக் கொள்கிறேன். என் அன்பு குழந்தையே, அற்புதமான இந்த நன்னாளில் உனக்கு ஒரு நல்ல வழி பிறக்கப் போகின்றது.
உண்மையிலேயே இது உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை கொண்டு வரப்போகின்றது. சகிப்புத்தன்மையுடனும் மகிழ்ச்சியுடனும் உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக கழிக்கப் போகின்றாய். ஒழுக்கத்துடன் நீ வாழ வேண்டும் என்று நினைப்பதும், தன்னலம் இல்லாத சிந்தனையுடன் நீ வாழ்வதும், என் மீது நிலையான பக்தியோடும் இருப்பது உன் அப்பாவிற்கு மிகவும் பிடித்திருக்கின்றது. தங்கமே, உனக்கு ஏற்பட்ட துயரங்கள் எல்லாமே உன்னை விட்டு விலகப் போகின்றது. உண்மையான பாசத்திற்கு நீ ஏங்கிக் கொண்டிருப்பது எனக்கு தெரியும். உன்னுடைய நலனை விரும்பும் உன்னுடைய தாயாகவும் உன்னுடைய தந்தையாகவும் சகோதரனாகவும் உனக்கு பக்கத்திலேயே தான் நான் இருக்கின்றேன். நீ எதற்காகவும் கலங்க வேண்டிய அவசியம் இருக்காது. என் தங்கமே, என்னுடைய நெற்றியை நீ தொட்ட பிறகு உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறப்போகின்றது. நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் என்னுடைய அற்புதத்தால் நான் உனக்கு நல்லது நடத்தி காட்டப் போகின்றேன். இந்த மாதம் நடக்கப் போகும் நல்ல நல்ல விஷயங்களால் நீ ஆடிப்போகப் போகின்றாய். நீ ஆடித்தான் போகப் போகின்றாய். இனி நீ எதற்காகவும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போது உன்னிடம் என்ன இருக்கின்றதோ, இப்பொழுது உன் வாழ்வில் என்ன நடக்கின்றதோ அதை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழ். செல்லமே, நீ சந்தோஷமாக வாழ்வதை பார்த்து கொண்டு இன்னும் இன்னும் உனக்கான நல்ல விஷயங்களை நான் வாரி வழங்கப் போகின்றேன். நாம் நினைப்பது நடக்கின்றதோ இல்லையோ, ஆனால் நினைத்து கூட பார்க்க முடியாத பல விஷயங்கள் நம் வாழ்வில் நடந்து நம்மை அதிர்ச்சியடையத்தான் வைக்கின்றது. அவைகளை நினைத்து வருத்தப்படாதே. உன்னால் முடியாத எந்த விஷயங்களையுமே உன் அப்பா நான் உனக்கு கொடுக்க மாட்டேன். உன்னால் தாங்க முடியாத கஷ்டத்தை இதுவரை நான் உனக்கு கொடுத்ததே இல்லை. தனிமைதான் உன்னை யாரென்று உனக்கு உணர்த்தும். உன் எண்ணங்கள் நிறைவேற வேண்டுமென்றால் உன் மனதில் நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கொள். உன் மனம்தான் உனக்கு பலமும் பலவீனமுமாக இருக்கும். அதனால் உன் மனதிற்கு முதலில் பலத்தை கொடு. எப்பொழுது உன் மனதில் பலம் அதிகரிக்கும் என்று தெரியுமா? எல்லாமே நல்லதாகவே நடக்கும் என்று யோசிக்கின்ற நேர்மறையான சிந்தனைகள் மூலம்தான் உன் மனம் பலமாகும். எந்த கெட்ட விஷயங்களையும் பற்றி யோசிக்காமல் நேர்மறையாக யோசித்தாலே உன் மனம் பலம் பெறும். என் தங்கமே, நல்லதாகவே நினை, நல்லதாகவே செயல்படு, அனைத்தும் நல்லதாகவே.